வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தலை சுற்றுற அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துட்டே இருக்கு. கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சரிவு போக ஏற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை 20,800 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்ன, தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து ஏற்றம் அடையுமாங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 ரூபாவாக காணப்படுது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 107 ரூபாவாக நீடிக்குது. 8 கிராமோட விலை 856 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 856 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரின்னு பார்க்குறப்போ வருகின்ற வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தா 3000, சரிவுன்னு பார்க்குறப்போ 4000 இல்லை 5000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 24 தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கடைசியாக 8433 16 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8449 ரூபாவா முடிஞ்சிருக்கு. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியான ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 67,464 காணப்பட்டது. 128 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோடு நமக்கு வந்து 67,592 ரூபாவாக காணப்படுது. சவரனுக்கு 128 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. மேலும் நமக்கு வந்து வருகின்ற வாரத்தில் ஏற்றம் சரின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3500, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 3000 3200 அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை நம்ம வந்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,730 ரூபாயாக காணப்பட்டது. 15 ரூபாய் விலையேற்றத்தோட 7,745 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,840 காணப்பட்டது. 120 ரூபாய் அப்படிங்கிற மேலும் ஒரு அதிரடியான ஏற்றத்தோட 61,960 ரூபாயாக முடிஞ்சிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கதா வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தில் பார்த்தீங்கன்னா 22க்கு தங்கத்தோட விலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2800லேருந்து 3500 ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 2500லேருந்து 3100 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு 86 ரூபாய் 70 பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இது இப்படி புதிய வரலாற்று உச்சங்களை காணப்படுவதால் இதை சார்ந்து இந்திய ரூபாயின் மதிப்பு தொடர்ச்சியாக சரிவை கண்டு வரும் காரணத்தால் எப்பொழுதுமே தங்கத்தின் விலையானது அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் போது சரியும். ஆனால் இப்பொழுது அதற்கு மாறாக அதிரடியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. இதற்கு முக்கியமான காரணம் இந்திய ரூபாயின் மதிப்பு. இந்திய ரூபாயின் மதிப்பு அமெரிக்க டாலருக்கு இணையாக கடுமையாக சரிவை சந்தித்துக் கொண்டு வருகிறது. அதே வேளையில் நமது ஏற்றுமதி குறைவாகவும் இறக்குமதி அதிகமாகவுமே தொடர்ச்சியாக இருந்து கொண்டு வரும் வேளையில் இது உயர்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் காரணத்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்றத்தோடு சேர்ந்து தொடர்ச்சியாக ஏற்றம் கண்டு கொண்டே வருகிறது.